சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
பள்ளிகள் விரைவில் திறக்கப்பட இருக்கிற காரணத்தால் வருவாய்த்துறையின் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டிய ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் போன்றவை எல்லாம் ஒரு வார காலத்திற்குள்ளே வழங்க வேண்டும் என்று சொல்லி வருவாய்த்துறையிலிருந்து எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்கள் தாக்கீது அனுப்பியிருக்கிறோம். எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஒரு வார காலத்திற்குள்ளாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சரும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஒரு வார காலத்திற்குள்ளாக எல்லா விதமான சான்றிதழும் அங்கங்கே வழங்குவதற்கு வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்திருக்கோம்.
சார், முகாம் திட்ட திட்ட முகாம் எதுவும் போட்டீங்க சார் சம்மந்தமாக?
திட்ட முகாமில் வாங்கிக்கிறோம்,
சரிங்க சார். அந்தந்த தாலுகா அலுவலகத்திலே போய்.
வாங்கி வாங்கிக்கிறோம்.
Okay sir, okay.
ஸ்கூல்லே கொடுப்போம்ல, இசேவை மையத்தில் வாங்கிக்கிறோம்ல, இசேவை மையத்தை வாங்கிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இ சேவை மையத்தில்.
அது எங்கேயாவது பிரச்சனை இருந்தா உடனடியாக அந்த அங்கே இருக்க தாசில்தாருக்கோ ஆர்டிஓக்கோ கவனத்துக்கு கொண்டு வருவாங்கன்னு சொன்னால் உடனடியாக அதுக்கு வேண்டிய நிவர்த்தி செய்யணும்.
சரிங்க.
இ சேவை மையத்துல எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கு.
ஏற்கனவே வந்து பள்ளிகள்லயே கொடுத்து இந்த மாதிரி பதிவு பண்ணாங்களா சார்?
இப்போ பள்ளிகள் இல்ல, இ சேவை
அது மாதிரியான இது உண்டா?
சரி, இசேவை மையத்தில்
இல்ல இ சேவை மையத்துல எப்பவுமே கூட்டமாக தான் சார் இருக்கு. இப்ப பள்ளி மாணவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
பள்ளி மாணவர்கள் கூட முன்னுரிமை கொடுக்கணும். எதா இருந்தாலும் படிக்கிற குழந்தைகளுக்கு முன்னுரிமை. அதை நாங்கள் அது அப்படி ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டிய அந்த அடிப்படை வேலைகளை நாங்கள் செய்கிறோம்.